எடிட்லாம் பண்ண தெரியுமா உனக்கு?
ம்.
ம்.
பாருங்க. அக்கா தான் எனக்கு சொல்லி கொடுத்ததே. இல்லை, நானே பண்ணிட்டேன். அக்கா தான் நானே தான் பண்ணேன். எடிட்லாம் பண்ண தெரியுமா? ஏன், உனக்கு எடிட் பண்ண தெரியுமா? ஆ? பார்த்துட்டு போவோம்.
ஏ, அது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிற இல்லை, அப்படி குலுக்காத ஜூஸை. என்னது ஏங்கம்மா?
இது எப்போ வாங்கிட்டு வந்தது?
நைட்டு.
நைட் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ.
யார் கடி கொடுத்துட்ட?
சங்கரன் அவங்க.
அவங்க அப்பாட்ட எப்படி இந்த பெரிய தூக்கு பண்ணி போச்சு?
இங்கேருந்து மேலேருந்து எடுத்து போச்சு.
எதுக்கு?
வாங்கிட்டு வரதுக்கு.
ஏ, போயிட்டு இருந்தாங்களா அப்பா மறுபடியும் வந்துட்டு?
ம்.
அவ்வளோ இருந்துச்சு.
ம். நிறையா இருந்துச்சு.
ம், இவ்வளோ இருந்துச்சு.
ம். ஓய் ஓய், எத்தனை வேணும்? நீ எண்ணிட்டு வா டக்குன்னு. எனக்கு கொஞ்சம் ஜூஸ் கொடுக்குறியா?
ம். அப்பா.
என்ன? ம்.
10 வரும்னு நினைக்கிறேன்.
ஆ?
10 8 வரும்.
10 வருமா? Hi Kokila, hi sister, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஜூஸை குடிமா.
யாரும்மா அது?
தெரியலையே. வந்திருக்காங்க, ஹாய் சொல்லிக்கிறாங்க. பேசணுமா இல்லை? நீ ஹாய் சொல்லு. ஹாய் ஆண்டி அப்படி சொல்லு. அப்போ நீயும் ஹாய் சொல்லிடு.
ம்ஹும்.
சொல்ல மாட்டியா? ம். எனக்கு கொடு. ஏய், ஏன்?
இவ்வளோ குடிங்க.
ஏன் அதுக்கு மேலே குடிக்கக்கூடாதா?
இவ்வளோ குடிங்க. இவ்வளோ குடிங்க. இவ்வளோ குடிக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
அதுக்கு மேலே?
குடிப்பேன்.
ம். ஹாய் சொல்லு சாமி.
பாய்.
பாய் சொல்லக்கூடாதா? ஹாய் சொல்லு.
ஹாய்.
ம். எத்தனை பாப்பா வேணும் பின்னுக்கு? இன்னுமா எண்ணிட்டு வர? இன்னுமா காய் போட்டுட்டு இருக்கிற? ம். சீக்கிரம் போட்டுட்டு வா. சாப்பாடு குழம்பு இருக்குதானே மதியானத்துக்கு?
ம், பண்ணலாம்.
இல்லை ஏதாச்சும் பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? குழம்பு, தயிர் எல்லாம் தயிர் அப்பா போட்டு போயிடுச்சா?
ம். ம்ஹும்.
கப்பில் தானே ஊற்றிட்டு போச்சு?
இல்லைம்மா, தீர்ந்து போச்சுமா.
ம். அப்போ ஃப்ரிட்ஜில் பாரு இருக்குதா இல்லையான்னு.
ம்.
ஏய், அப்படி குடி.
நீ குடிக்கவே மாட்டேங்க.
கொன்ன.
குடிச்சு தாங்க. மா, பார்க்கலாமா?
என்னத்தை பார்க்குற?
கதை பார்க்கலாமா? அதான்
என்ன கதை?
முதல்ல மாமியா மருமகள்.
மாமியார் மருமகள் கதையா?
ம். அம்மா இத்தனை பின்னுக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க.
குமார் ஃப்ரம்
ஐயோ.
என்னது தாஸ். ஹாய்.
எல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க.
போதுமா?
போதும். நான் ரெண்டு பேருக்கு வச்சிருந்தேன். அப்புறம் எனக்கு ஒண்ணு.
என்னது? ஏண்டி?
எனக்கு எல்லாம்.
ம். இந்தா. உங்கள் பேர் என்ன?
எனக்கு வேணுமா?
என் பேர் மாலதி. உன் பேர் சொல்லு சாமி.
என் பேர் காயத்ரி.
எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்து பேர், ஒரு பொண்ணு பேர் காயத்ரி, ஒரு பொண்ணு பேர் சஸ்மிதா.
உன் தாங்கம்மா.
ம், சாப்பிட்டாச்சு. கேமரா சரியில்லை, ஃப்ரண்ட் கேமரா சரியில்லை, அதனால் கிளியர் கிடையாது. பேக் கேமரா தான் கிளியராக இருக்கும். ஹாய் குட்டீஸ்ன்றாங்க. ஹாய் சொல்சாமி.
ஹாய்.
தாஸ், நீங்கள் என்ன ஊர்?
அதுக்கு மேலே குடிக்கூடாது.
எந்த ஊர்? நாங்கள் வந்து சேலம் மாவட்டம். திருச்சி. ம், சூப்பர். அவங்க திருச்சி. ஆமாம். அக்காளுக்கு கொஞ்சம் கொடு. பிள்ளைங்க படிக்கிறாங்க. இன்னைக்கு லீவு, ஸ்கூல் லீவு. இப்போது வெளிநாட்டில் இருக்கிறீங்களா? ஆமாம், நான் டெய்லர்.
எப்படிமா அவங்க பேசுறது நமக்கு கேட்குது?
ம், நாம் பேசுறது கேட்கும் சாமி.
பாய்ஸா கேர்ள்ஸா?
ம். குட்டீஸ் என்ன படிக்க?
ஏன் ஆமா பாரும்மா, அவளே மோட்டுறா. மா மா
நைட்டு குடிச்சில?
நைட்டு குடிக்கவே இல்லை. அம்மாட்ட வேணா கேட்டு பார்த்துக்க.
அவ குடிக்கல, அவளும் தூங்கிட்டா. குடு.
ஆ.
இவ்வளோ தாண்டி இருந்துச்சு.
சண்டை போடக்கூடாது.
நான் இவ்வளோதான் குடித்தேன்.
அப்படியே குடிச்சில குடு.
இவ்வளோதான் குடித்தேன்.
சரி, பரவாயில்ல குடு.
நீ இவ்வளோதான் குடிக்கணும்.
சரி குடு, நான் குடிச்சு தரேன்.
அதோட இதுதான் குடிக்கணும்.
ஆ சரி குடு.
சப்பி குடிச்சா கொண்டுருவேன்.
நான் சப்பி தான் குடிக்கணும்.
ஏ பெரிய பிள்ளை சப்பி குடிச்சிட்டு இருக்கிற?
ஏன் அப்படி பண்ண?
இருக்கு இருக்கு பைத்தியக்காரி.
ஏன் காயத்ரி?
சப்பி குடிக்கிறா பைத்தியக்காரி. பெரிய பிள்ளை ஆயிட்டு அதுவும் சப்பி குடிச்சிட்டா இருப்பியா?
ஆமா.
ஏய், சண்டை போடக்கூடாது, அடிச்சு போடுவேன்.
பெரிய பிள்ளையும் சப்பி குடிச்சிருக்க அப்படியே.
ஆ, நீ இப்படி சப்பி குடிக்கலையா?
அவ பாட்டில் சப்பி குடிக்க சொல்லுங்க, என் பாட்டில் சப்பி குடுக்குறா?
அது உன் பாட்டில் இருந்தாலும் பட்டை போட்டேங்குது, சரியா?
அவரு டிரைவர்.
ஆமா, என் பாட்டில் பட்டு பட்டு சரி.
கேமரா ரொம்ப க்ளோஸாக இருக்கா? பாப்பா குடிக்கல பாப்பா, ஏன் பாப்பா?
இந்தா, எல்லாரும் நீ குடி. நான் ஹாஸ்பிட்டல்.
டிரைவரா? ஆமாம், டிரைவர் தான்.
எல்லாத்தையும் ஊத்தி ஊத்தி போட்டா. என்ன? ஆமா, ஹாஸ்பிட்டல் பண்ணு.
சமையல் காலையிலே போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில்.
ப்ளீஸ்மா.
Okay okay.
ம்.
ப்ளீஸ்.
என்னம்மா ப்ளீஸு?
ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னன்னு சொல்லு ஃபஸ்ட்.
போய்க்கணும்.
எங்கே போகணும்?
ஐயோ கடவுளே, அம்மா இன்னும் எப்படி தெரியுறீங்க?
எப்படி தெரியுறாங்க? ஆமாங்க ஆமாம் ஆமாங்க, குட்டீஸ் தான். உங்கள் நேம் என்ன? உங்கள் நேம்? மொபைல் வேறு ஹீட் ஆகுது.
தயிர்.
உங்கள் நேம் தான்.
ஊறுகாய். தேங்காய். என்ன போகிறோம்? இந்த வீடியோ மட்டும் இது வர மாட்டேங்குது.
இல்ல, ஷார்ட் வீடியோ பண்ணணும்.
எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு.
ம், ஓகே ஓகே.
இதை
தெரியுதா? குழப்பம் மாதிரி இருக்குல்ல?
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே.
இது பார்த்தீங்கன்னா டீ டீ.
இது வழி இங்க இதை காட்டு.
இது செல்ஃபு. இதெல்லாம் இது இது வந்து
மாதிரி இருக்குல்ல?
பாட்டில். இது வந்து மிக்சி.
கிரைண்டர்.
கிரைண்டர். இதுதானே கிரைண்டர். அடுத்து இது பெட்டு.
அவ்வளோ அவ்வளோ லைவ் மாதிரி போயிட்டு.
<laughs>
என்னத்தம்மா உருட்டுறீங்க?
உருட்டுல தின்றதுக்கு சட்டை எடுத்து அதில் உருளுது.
சாப்பிடு சாப்பிடு.
நீங்க சொன்ன அனைத்தும் வேலைகளையும் முடித்து விட்டேன்.
சரி, சந்தோஷம்.
என் பேகு பார்த்தீங்கன்னா என்ன வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
ம். என்ன வச்சுக்கிறீங்க பேக்கில்?
பேக்ல புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன்.
ம். என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க?
இப்போ வந்து நான் டேபிள்ஸ் படிச்சிருக்கிறேன்.
டேபிள்ஸ் படிச்சுட்டு இருக்கிறீங்க. என்ன டேபிள்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் வந்து 5 டேபிள் படிச்சிருக்கிறேன்.
5 டேபிள் படிக்கிறீங்களா? ம்.
ஓகேங்களா? என்ஸ் படி வாய்
டைலரிங் தொழில் வந்து
சஸ்மிதா
ரைட்டு.
ஏதோ போகுதுங்க.
இந்தாம் ஆ பாருங்க, இதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் நான். எதுக்காக யூஸ் ஆகும்?
ஐபாடு கிழிச்சிட்டீங்கன்னா கூட அதில் பார்த்துக்கலாம். ஏன் சசி?
ம்.
சசி போட்டோ எடுத்து வைக்கிறாள்ல, ஐபாடு கிழிச்சிட்டீங்கன்னா கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஃபோட்டோ எடுத்து வைக்கிறா? ம். ம்.
நான் தயிர்ல தின்றேம்மா.
நீ எதுலயோ தூங்கியா வேணாமா? ஐயோ,
நான் ஓட கேட்கல.
என்னங்க பண்ணுறது? பாவம் இன்ஸ்கர்ட் வந்து எடுத்து தைச்சிக்கிட்டு இருந்தேன் வீட்டிலையே. அப்புறம் கார்மெண்ட்ஸ்க்கு போனேன். அதுலேயும் ஒன்றும் சரியாக இதாகலை. அது எப்படி இப்போ மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட 1 மந்த்தே ஆச்சு. வீட்டில் சும்மா தான். அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு வேலைக்கு பார்த்துட்ருக்கோம். ஆனால் எனக்கு பிடிச்சது டெய்லரிங் தான்.
தெரியுமாம்மா கையில்.
ம்.
எல்லாத்தையும் டெலீட் பண்ணணும்.
என்னத்தை டெலீட் பண்ணுற?
நான் போட்டாலும் டெலிட் பண்றேன்னு எனக்கு தெரியாதுமா.
ஏ, அதெல்லாம் டெலீட் பண்ணாத பாப்பா, கம்முன்னு வையேன்.
எத்தனை போட்டோ?
எத்தனை ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, டெலீட் பண்ணாத. ரெடி பண்ணணுங்க.
நான் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் அப்பா நீ தான் திட்டுவாங்க போல இருக்கு.
நான் இப்போ எடுத்து போட்டோம். ஐயோ.
என்ன?
எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன்.
ம், பண்ணுவ பண்ணுவ.
சமா சமா ஒன்னே ஒன்று மட்டும்.
கடைக்கு இது போவேன் போவேன். இல்லைன்னா இதே கார்மெண்ட்ஸ் பார்க்குறது தான்.
இது
அப்பா காலையிலேருந்து ஃபோனே பண்ணலை பாப்பா.
இப்போ வெளியே நீங்க?
ம், 1 மணிக்கு பண்ணணும்.
1 மணி ஆச்சா?
ம்.
நேரங்கால போடுறதே தெரியல.
நான் இப்போதான் 12 மணி ஆகுதுன்னு.
என்னத்துக்கு பாப்பா அப்படி ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற தன்னை பாட்டில்? அதான் அதான், நான் பென்சில் டிராயிங் மாதிரி வச்சுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிற.
நான் பண்ணதான் வச்சுக்க போறேன்.
ம் ம், நீ பண்ணதான் வச்சுக்க போறியா?
ம்.
அது சரி.
இதெல்லாம் நான் பண்ணேன்னு சொல்லி ஒரு வீடியோ போனேன்.
நீ பண்ணுன்னு சொல்லி வீடியோ போடுறியா? தேவையில்லையே, உஷாரு தான்.
இது இருக்கிறது நல்லதா போச்சு.
எங்கே இருக்கிறது?
இது.
ஆ.
இது நான் பண்ணேன்.
ஆ.
அதான் பாருங்க, அந்த டிராயிங் அப்போ பண்ணலாம்.
ம்.
சூப்பரா இருக்குது எல்லாம்.
அம்மா, தும்பல் வருதுமா.
ம், கரெக்ட் தான்.
அம்மா, தும்பல் வந்துருச்சுமா சாப்பிடும்போது என்னம்மா பண்ணுறது?
போய் கை கழுவிட்டு வந்து சாப்பிடு.
இதுக்கெல்லாம் போய் கை கழுவின்னு சொல்றேன். நான் எத்தனை தேடி சாப்பிடுவோம், தும்புலி சாப்பிடுவேன்.
ம்.
அப்பா பண்ண மாதிரியே பண்ணிட்டேம்மா. கமுத்துச்சு. ரஷ்மிதா.
ஏய்.
ம், ஏன்டி என் லைவுக்கு வந்து போஸ்ட் கொடுத்து நின்றுட்டுக்கிற? ஐயே.
ஐயோ, பாத்துலங்க வேணும். கடவுள் மாதிரி இது.
ஐயோ, பண்ணிட்டேனே.
லைவ் கட் பண்ணிடலாமா?
ம்.
லைவ் கட் பண்ணிடலாமா?
கட் பண்ணிடுங்க. லைவே வேணாம்.
வேண்டாமா?
யா.
கசிமா, டேய் <laughs> ஓட்டப்பல் குட்டி.
ஈ.
சரி, பாய் சொல்லிடு உங்களுக்கு.
ஐயோ கடவுளே.
சரி, பாய்மா, பாய் பாய் சொல்லு.
இது நான் வந்து நம்புவாங்களா?
பாப்பா பாய் சொல்லு. சசிமா பாய் சொல்லு.
பாய்.
நீ சொல்லுமா பாய்.
பாய்.
சண்டை போட்டு போட்டு எடுத்து.